ஹலோ வியார்ஸ், வணக்கம். நம் Jai Iyarkai Gardenல இன்னைக்கு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆடிப்பட்டம் மற்றும் தைப்பட்டத்திற்கு எப்படி பழைய மண்ணை பார்த்தீங்கன்னா வளப்படுத்தி புதிய மண்ணாக மாற்றலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா பழைய மண்ணெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். போன வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம் செடிகள்லாம் ஜாஸ்தி வைக்கலை, ஏன்னா வெயிலில் தாங்க மாட்டேங்குது. நம்ம வச்சோம்னாலும் சும்மா உரங்கள்லாம் கொடுத்து வேஸ்ட்டு தான், செடிகள் வளருமே தவிர ஒன்றும் சரியாக காய்கள்லாம் பிடிக்கிறது இல்லை. நம்ம ஊர் ஹீட்டு அந்த அளவுக்கு. அதனால் இந்த மண்ணெல்லாம் அப்படியே வச்சுருந்தேன். இன்னைக்கு இது எல்லாத்தையும் கொட்டி பார்த்தீங்கன்னா புதிய மண் கலவையாக ஆடிப்பட்டம் மற்றும் தைப்பட்டத்துக்கு மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்க, பழைய மண்ணெல்லாம் கொட்டிடுங்க, நல்லா அதை நிறுவி வைங்க. அப்போ பாருங்க ஃபுல்லாக காஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் நம்ம வந்து உரங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மூட்டை அளவுக்கு பாருங்க நம்ம மண்ணை ஃபுல்லாக நீட்டாக கொட்டியிருக்கோம். 250 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதை நம்ம இந்த 250 ஸ்கொயர் ஃபீட்டை ரெண்டு பக்கம் செடி வச்சிருக்கோம். மீதி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக இந்த மண்ணை கொட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அடுத்ததாக பாருங்க கம்போஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது பாருங்க வெஜிடபிள் கம்போஸ்ட். இது பழைய இந்த டிஷ் இருக்கு பாருங்க, அதை வந்து ரெடி பண்ணது தான் இது. சுற்றிலும் பார்த்தா அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் ஷீட்டு போட்டு கட்டிட்டு இருப்பேன் நான். இது எப்படிங்கிறத வீடியோ அது லிங்க் கூட கொடுக்குற, மறுபடியும் நீங்கள் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி கம்போஸ்ட் ரெடி பண்ணி வச்சுப்பேன் நான். இதில் பாருங்க, நீங்கள் ட்ரம்மு பண்ணும்போது இது ஒரு கிடங்கு மாதிரி உங்களுக்கு பயன்படுத்தப்படும். இப்போ ஏதோ பாருங்க, இன்னொன்று கூட இருக்கு பாருங்க, ரெண்டு மொத்தம் 3 ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நான். இது ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் பாருங்க, நல்லா மக்கி சூப்பர் கம்போஸ்டாக ஆச்சு. உள்ள பாருங்க, மா செடிகள்லாம் பாருங்க முளைச்சின்னு வந்துருக்குது. நல்லா மக்கி போச்சு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி புழுக்கள் எல்லாம் இல்லாமல் இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் இலை தழைகள் எல்லாமே கொண்டாந்து கொட்டிடுறதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய இலைகளை எரிச்சு சாம்பல் இதெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்க கம்போஸ்ட்டுங்க. இன்னொரு கம்போஸ்ட் பாருங்க ரெடி ஆயின்னு வருது மூணாவது. இதுலேயும் பாருங்க கடை கீழே விழுறவ எல்லா இலை தழைகளும் எடுத்து இதில் கொட்டிடுவேன் நான். இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் கம்போஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணும்போது அது பெரிய ஒரு கிடங்கு மாதிரி இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு பாருங்க பெரிய ட்ரம்முங்க இது. இது சூப்பராக ரெடி பண்ணலாம் ட்ரம்மை. நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன் பாருங்க, இது பார்த்து பாருங்க அதோட லிங்க்ல. அடுத்தது ஆட்டு சாணம் உரம் பாருங்க, ஒரு 2 மூட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நல்லா இடிச்சு ரெடி பண்ணுங்க. ஆட்டு சாணம் உரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணும்போது நல்லா இடிக்கணும். அடுத்தது மாட்டு சாணம் உரம், அது ஒரு 2 மூட்டை பாருங்க. பழைய நல்லா மக்கி போன சாணத்தெல்லாம் இடிச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அடுத்ததா பாருங்க, இந்த நுண்ணுயிர்களை பெருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா வெரிடி, அசோஸ்பைரெல்லாம் இதெல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் வேப்ப புண்ணாக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் நான். ஒரு 2 பேக்கெட் வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணும்போது நம்மளுடைய கம்போஸ்ட் பார்த்தா சூப்பராக இருக்கும். இதை தவிர பாருங்க, இலைத்தழைகள் நம்மளுடைய ஃபேவரேட். அந்த காலத்து வீடியோவில் தான் சொல்லுவேன், இலைத்தழைகள் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த இலைத்தழைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் நிறைய இருக்குது. இதை போட்டு நம்ம பழைய மக்கிய இலைகள்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கோகோ பிட்டு பாருங்க, ஒரு 6 மூட்டை கோகோ பிட் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. இதுல நமக்கு இது கேக்காவும் கிடைக்குது, இந்த மாதிரி உதிரியாவும் கிடைக்குது. உதிரியா வாங்கிட்டு வந்தோம்னா அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம அது. ஆனால் அது தனியாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நான். இப்போ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஒரு சூப்பர் மண் கலவையை தயார் பண்ண போறோங்க. நம்ம காலையில இருந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா காஞ்சி போச்சுங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ஆட்டு சாண எரு பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி இது இடிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அது அப்படியே பயன்படுத்தக்கூடாது. ஆட்டு சாணத்தை இந்த மாதிரி நல்லா இடிச்சு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தான் அது பாருங்க உள்ள இருக்கிற அந்த கெமிக்கல்லாம் வெளியில வந்துடணுங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அது நல்ல சூப்பர் உரமா இருக்கும் அது. அதனால அது அப்படியே போட்டீங்கன்னா ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆனா கூட ஆட்டு சாணம் வேஸ்ட்டு தான் நீங்க போடுறது, அது ஒன்றும் மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி நல்லா இடிக்கும் போது தான் அது பாருங்க மண்ணோட மண்ணா சேர்ந்து பாருங்க ஒரு சூப்பரான உரம். இல்லை சத்துக்கள் நிறைய இருக்குதுங்க ஆட்டு சாணம். அடுத்ததா மாட்டு சாணம் பாருங்க, அது ஒரு 2 மூட்டை ரெடி இடிச்சு வச்சிருக்கேன். மாட்டு சாணத்தை அது மாதிரி நீங்க நல்லா இடிச்சு பயன்படுத்தணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் பாத்தீங்கன்னா அது நல்லா இல்லை மிக்ஸ் ஆகும் மண்ணுல, உடனடியா பலன் தரும். ஏன்னா இல்லை மண்புழு உரம்னா நீங்க அப்படியே உடனே கொண்டாந்து பயன்படுத்தலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு இது இடிச்ச முறையில ஈஸியா கிடைக்கும். பட் மண்புழு உரத்தை விட இது பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது அது கொஞ்சம் காஸ்ட்லி வேற வேலை இருக்கும். அதனால அதை விட இது வாங்கி உங்க லைஃப் கொஞ்சம் லாங்கா வரும். இப்போ நம்ம இடிச்சு இது பயன்படுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு இது தாங்குங்க நல்ல மண்ணுல. அதனால நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆட்டு சாணம் மாட்டு சாணம் உரம் ரெண்டுத்தையுமே நான் வாங்கி பயன்படுத்தாது. இது இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 மூட்டை வச்சிருக்கேன் தனியா இதை. ஏன்னா அப்பப்போ நம்ம ஒவ்வொரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு முறை இல்லை சேர்த்தாகணும். அடுத்தது நல்ல மக்குன வெஜிடபிள் கம்போஸ்ட் பாருங்க, என்ன கலர்ல இருக்கு பாருங்க, உள்ள கருப்பா இருக்கு பாருங்க. மேல பார்த்தா காஞ்ச மாதிரி இருந்தது, உள்ள பாருங்க அப்பப்போ தண்ணியெல்லாம் தெளிச்சு இதுல பாத்தீங்கன்னா மற்ற சேர்க்க வேண்டிய சில ஐட்டங்கள்லாம் சேர்த்து இதை சூப்பராக ரெடி பண்ணி, இது எப்படி ரெடி பண்றேன் அப்படிங்கறத உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. இதுல இந்த மாதிரி கம்போஸ்ட் நீங்க ரெடி பண்ணி வச்சீங்கன்னா பாதி உரம் வாங்குற செலவு நமக்கு லாபம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சீசன் முடிஞ்சு தைப்பட்டம் வரைக்கும் வருங்க. பார்த்தீங்கன்னா 3 கிடங்குல நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது அந்த கிடங்கையும் நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோடைய லிங்க் நான் உங்களுக்கு தரேன். ஏற்கனவே போட்டது தான் இந்த வீடியோ. நான் வருஷா வருஷம் பாருங்க இதுல இப்போ ஆடிப்பட்டம் வந்த உடனே பாருங்க இதுல செடிகள் வச்சிடுவேன். இப்போ இந்த உரங்கள்லாம் எடுத்த உடனே காலி ஆயிடும். இது இதுல பாத்தீங்கன்னா நம்ம நல்ல பெரிய பெரிய செடிகள்லாம் வைக்கலாம், இல்ல கொடி வகைகள் வைக்கலாம் இந்த ட்ரம்ல.
நமக்கு அதே சமயத்தில் வெயில் காலத்தை கம்போஸ்ட் பண்ணவும் இது கம்போஸ்ட் சேகரிக்கவும் இது பயன்படுத்தப்படும். அடுத்தது கோகோ பீட்டுமே மூட்டையாக வாங்கினீங்கன்னா உட்காந்து நம்ம கிளறி இருக்க வேணாம், எல்லாம் ஒரே அளவு தான் வருதுங்க. இது 10 கிலோ மேலே வரும் இந்த மூட்டை பார்த்தோம்னா. நீங்கள் அது ஒரு 5 கிலோ பிளாக்கை வாங்கி ரெடி பண்ணீங்கனாலும் அதே வெயிட்டு தான் வரப்போகுது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 180 ரூபா அந்த மேனிக்கு தராங்க. இதை கொஞ்சம் பெரிய கடைகளை வாங்கினா கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கலாம். சரி, இதுக்குன்னு தேட முடியாது, நம்ம வீட்டாண்ட பக்கத்தில் இருக்கிற நர்சரியில தான் நான் வாங்குறது. இது பார்த்தீங்கன்னா 180 ரூபா அந்த மாதிரி வருது கோகோ பிட்டு. ஏன்னா நம்ம இந்த சேர்த்து தான் ஆகணும். பழைய மண்ணாக இருந்தாலும் இதை வந்து ஒரு 4 மூட்டை 5 மூட்டை நம்ம சேர்த்தோம்னா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து மண் சூப்பராக இருக்கும். இப்போ மண் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மூட்டை அளவுக்கு எடுத்துருக்கோம். 5 மூட்டை அளவுக்கு கோகோ பீட்டை சேர்த்துன்னு இருக்கிறேன். ஒரு 2 மூட்டை ஆட்டு சாணம், 2 மூட்டை மாட்டு சாணம், அப்புறம் ஒரு 2 மூட்டை பார்த்தோன்னா வெஜிடபிள் கம்போஸ்ட் சேர்த்துன்னுக்கிறேன். அப்புறம் neam cake பாருங்க, அதை நம்ம சேர்த்துன்னுக்குறோம். அதாவது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா கடைகளில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 ரூபா 60 ரூபா ரேஞ்சில் கிடைக்குது. இது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டாக இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் பார்க்க முடிய மாட்டேங்குது ரேட்டை நம்ம அந்த நேரங்களில். இப்போ நான் வாங்குனது பார்த்தீங்கன்னா 60 ரூபா, இதுக்கு முன்னாடி வாங்க பார்த்தா 50 ரூபா. அடுத்ததாக பாருங்க, நம்ம இந்த பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனோ, ட்ரைகோடெமா வெரிடி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறோம் நம்ம. ஏன்னா முக்கியமாக இது வந்து பூஞ்சைகளை தடுக்கும். இது வேரழுகளை பார்த்தீங்கன்னா தடுக்கிறதால ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்தது நுண்ணுயிர்கள் பயங்கரமாக பெருக்குங்க. இதை நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா புதிய மண்ணாக ஒரு 15 நாள் வச்சு தான் இப்போ நான் பயன்படுத்த போகிறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு விதையும் நட்டு விட்டுருவேன். ஒரு 15 நாள் அது விதைகள் வளர்ந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு செடியாக முளைக்கும் போது பாருங்க, இதெல்லாம் நல்லா மக்கி போய் சூப்பர் மண்ணாக இருக்குங்க. இது 15-20 நாள் ஆகும் இது மக்கறதுக்கு. இந்த மண்ணெல்லாம் மக்கி உள்ள நுண்ணுயிர்கள் பெருக்கி மண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால உடனே வச்சிடக்கூடாது, 15 நாள் கழிச்சு தான் நம்ம இதை வைக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சூடோஸ் மோனோ அசோஸ்பெரிடம், பாஸ்போ பாக்டீரியா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க நான். பயங்கரமா இருக்கும் போது பாருங்க, மண்ணோட இதுவே ரொம்ப அதிகமாக. அடுத்ததா பாருங்க, தயிர், புளிச்ச தயிர் நான் எப்பவுமே சேர்த்துக்கிறது உண்டுங்க. பாருங்க, பல்ல புளிச்ச தயிருங்க வீட்டுல வேண்டான்னு விடுறாங்க சில நேரங்களை. புளிச்ச உடனே அதை வந்து வேஸ்ட் பண்ணாம எடுத்து வச்சுக்கிறது நான். புளிச்சு போச்சுன்னா பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ இந்த தயிரெல்லாம் நம்ம தெளிச்சு எடுத்துக்கிறோம். ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் பெருக்கம் அடைய செய்யும். முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ரெடி பண்ண தயாரிச்சு நம்ம சேர்க்க முடியுதோ நல்லா அதெல்லாம் சேர்த்து வளப்படுத்தும் போது மண் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, நான் கொட்டும் போது எப்படி இருந்த மண் இதெல்லாம் கிளறின உடனே எப்படி மாறுது பாருங்க. இது கிளறதுக்கே பார்த்தா எனக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஏன்னா நமக்கு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சின்ன இடம். இந்த சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா இதை நல்லா கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டாக சேர்த்து தான் நான் பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணேன். நான் 3 பார்ட் ஆக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கிளறணும். கீழே இருக்கிற மண்ணெல்லாம் மேலே வரணும், மேலே இருக்கிற மண்ணெல்லாம் மறுபடியும் கீழே போகணும். அந்த மாதிரி பாருங்க, மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாட்டி கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கிளறும் போது மண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து சூப்பராக ஆகுங்க.
இது வந்து ஒரு முக்கியமான வேலை கிளறது. அப்படியே எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும், நமக்கு யூஸ் ஆகாது. இது மாதிரி மண்கலவை நீங்கள் தயார் பண்ணும்போது செடி பார்த்தீங்கன்னா அபரிமிதமாக முளைக்குங்க. நம்ம வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, நம்ம விளைச்சல்லாம் பயங்கரமாக இருக்கும். பொதுவாக கொடி காய்கறிகள் நம்ம அதிகமாக வைக்கிறது எப்போவுமே நம்ம கத்திரிக்காய், வெண்டைக்காய் மற்ற சில வேலைக்கு விதைகள்லாம் வைக்கும் போது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதிய விதைகள்லாம் வாங்கி வச்சிருக்கேன். நான் நெய் மிளகாய் வாங்கி வச்சிருக்கேன். போன வருஷம் வாங்கலை, இந்த வருஷம் நம்ம ஆர்கே பட்டர் அவர்கிட்ட இருந்து நெய் மிளகாய் வாங்கி வச்சிருக்கிறேன். அப்புறம் விதவிதமான சில தக்காளி விதை வாங்கி வச்சிருக்கேன். கத்திரிக்காய் புதுசாக கத்திரிக்காய் விதைகள் வச்சிருக்கேன். இது மாதிரி வச்சிருக்கேன். அடுத்ததான் லெமன் பாருங்க, நம்ம மரத்துல சூப்பராக அந்த லெமன்ல இருந்து ஒரு லெமனை எடுத்து இன்னைக்கு நம்ம ஜூஸ் அடிச்சு குடிக்க போறோங்க. ஃப்ரெஷ். ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா ஒரே ஆளாக உட்காந்து பண்ணதால ரொம்ப டயர்டாகி போச்சு. காலையில ஆரம்பிச்ச வேலைங்க இன்னைக்கு பூரா ஓடிக்கின்னு இருக்குதுங்க. அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் நம்ம மண்ணை வளப்படுத்தி ஆடிப்பட்டத்துக்கு நம்ம ரெடி பண்றோம் அப்படிங்கிற போது அது சந்தோஷமே தாதி தான். இப்ப லெமன் பாருங்க, ஜூஸ் பாருங்களேன், அமக்கலமா இருக்குங்க. இதுல எவ்வளவு ஜூஸ் வருது பாருங்க. ஒரு லெமன்ல இருந்து எக்கச்சக்கம் ஜூஸ் வருது. நான் சால்ட் போட்டு தான் குடிக்கிறதுங்க. இதுக்கு வந்து சர்க்கரையை போடுறத சால்ட்டு போட்டு குடிச்சோம்னால உடம்பே ஒரு ஃப்ரெஷ் ஆகி போகுது பாருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக அடிச்சு ஒருத்த ஜூஸ் அடிச்சு எடுத்து மாடி தோட்டத்தில் வந்தோம்னா சண்டேஸ்லாம் நான் உட்காந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். எங்கேயும் போகிறது கிடையாதுங்க. செடி தாங்க நமக்கு ஃபுல்லாகவே. உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்குது. வேலை பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. ஒரு லெமன் ஜூஸ் அடிச்சு நான் மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி 3 வாட்டி நீங்கள் நல்லா கலர்லன்னு வச்சுங்க வேஸ்ட். இப்போ பாருங்க சூப்பராக ஆகி போச்சு நம்ம மண். இனி நம்ம தொட்டிகளில் நிரப்ப வேண்டிய வேலையை தான் பண்ண போகிறோம். நம்ம ஃபுல்லாக அந்த கடைசி வரைக்கும் கொட்டியிருந்தேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 மூட்டை அளவுக்கு மண் நமக்கு ரெடி ஆயிருக்குது. நம்ம மண் கலவை பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிரம்மாண்டமாக இருக்குங்க. நான் ஏன்னா ஒரு வாட்டி ரெடி பண்ணிட்டேன்னா சும்மா சும்மா கை வச்சிருக்க கூடாது. மீதி இருந்ததெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மூட்டை கட்டி வச்சிடுவேன். அது பார்த்தீங்கன்னா ஒன்று மக்கி போய் நமக்கு சூப்பராக பயன்படும். அர்ஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மண்ணை நம்ம ரொப்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்க, அந்த பழைய தொட்டிகள் எல்லாம் இந்த பாருங்க, இந்த மாதிரி டைல்ஸ் வைக்கணும். அந்த ஹோல்ஸுங்கள் எல்லாம் நல்ல ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த ஹோல்ஸுங்கள் எல்லாம் இந்த மாதிரி டைல்ஸ் தான் இருந்து தான் உடச்சி வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு பயன்படுத்த பழைய டைல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் நான். இந்த பழைய டைல்ஸ் எல்லாம் பாருங்க எடுத்து நம்ம இந்த மாதிரி பக்கெட் இந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிக்கணும். இல்லைன்னா வெறும் மண்ணு போட்டிங்கன்னா அடைச்சிக்கும். சரியா பார்த்தீங்கன்னா மழை காலத்தை தண்ணி தேங்கி நின்று உங்களுக்கு வேரெல்லாம் அழுகி போயிடுங்க. அடுத்ததா இலைகள், அடியில கண்டிப்பா இலைகளை நம்ம போடணுங்க. இலைகள் போட்டோம்னா தான் இந்த வேர்கள் கீழே வரும்போது சத்துக்கள் என்ன இருந்தாலும் கம்மியா இருக்கும். இந்த நேரத்துல இந்த வேர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இலை தழைகள் பாருங்க நல்லா மக்கி போய் உரமாகி கிடைக்கும். ஏன்னா இந்த இலைகள் பாத்தீங்கன்னா மக்கினா மக்குன இலைகள் தான் இருந்தாலும் அது பாத்தீங்கன்னா இன்னும் மக்கி உரமா மாறணும்னா ஒரு 40 நாள் ஆகும். அதுக்கு இப்ப இந்த மண்ணுக்கு நம்ம போட்டு வைக்கும் போது பாருங்க அடியில வேர்கள் போற நேரத்துக்குள்ள இது இலைகள்லாம் நல்லா மக்கிடும். அதனால எப்பவும் அடிகளில் பார்த்தீங்கன்னா வேர் போய் சேர்ற இடத்துக்கு இந்த மாதிரி இலைகளை போடுங்க. நம்ம எல்லாமே தான் பயன்படுத்தும். பழைய தொட்டியெல்லாம் தூக்கி போடாதீங்க. பாருங்க, நான் பழைய பார்த்தா grow bag பாருங்க, இதை கூட பாருங்க இன்னும் ஒரு வருஷம் வரும். எதுக்கு அதை தூக்கி போடுறது? அது நல்லா மக்குற வரைக்கும் இந்த grow bag நம்ம வந்து வளர்க்குறது ஒரு ஹாபிக்காக வளர்க்குறோம். அதை வந்து நம்ம தேவையில்லாம தொட்டிகள் எல்லாம் தூக்கி போடுறோம். பழைய தொட்டியாக இருந்தாலும் அது பயன்படுற அளவுக்கு அதுல தகுந்த அளவுக்கு வைக்கலாம். இப்போ இதுல பாருங்க, ஒரு கத்திரிக்காய் செடி வச்சோம்னா சூப்பரா இன்னும் ஒரு சீசன் வருங்க. அடுத்த சீசனுக்கு தான் இதை தூக்கி போடுவேன். அதனால பழைய grow bag எல்லாம் கூட நான் பயன்படுத்தி, ஏன்னா இப்போ எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் நமக்கு. பாருங்க, பழைய தொட்டியெல்லாம் தூக்கி போடுறது கிடையாது, எல்லாத்தையும் பயன்படுத்த. இல்லை ஒரு மிளகா செடி வைக்கலாம், ஒரு வெண்டைக்காய் செடி வைக்கலாம், கத்திரிக்காய் செடி வைக்கலாம், அந்த மாதிரி நம்ம வைக்கலாம். நீங்களும் உங்க வீட்டுல பாருங்க, இந்த மாதிரி பழைய இதெல்லாம் stand இதெல்லாம் ரெடி பண்ணுங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் இந்த கிடங்கு வச்சு இந்த இடத்துல பாருங்க, இதுலயும் நான் மண்ணை போட்டு கிளறிட்டேன். இந்த பழைய இதுலலாம் பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கொடி வகைகள் வைக்க போறோம். சூப்பரா எல்லாத்துலயும் ரொப்பிட்டோம். இன்னும் 2-3 மூட்டை மண்ணை எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் சில தொட்டிகள்ல ரெப்பறதுக்கு எல்லாம் டைம் கிடைக்கல. இன்னைக்கு பூரா நைட்டு வரைக்கும் ஆயிடுச்சுங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நான் இப்போ முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு மழை வேற பெய்யாம இருட்டி போச்சு. சரி கடகடன்னு முடிச்சிடலான்னு மீதி மண்ணெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மண் கலவையை ரெடி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.